நல்ல கேள்வி தான். எப்படி வாழ முடியும்? உடலில் எவ்வளவோ கழிவுப் பொருட்கள் இருக்குது, அதெல்லாம் வெளியேற்றுறது சிறுநீரகத்தினுடைய வேலை. நீங்கள் குடிக்கிற தண்ணியெல்லாம், தேவையில்லாத தண்ணியெல்லாம் வெளியேற்றுறது சிறுநீரகத்தினுடைய வேலை. சிறுநீரகம் வேலை பார்க்கலன்னா தண்ணி வெளியேறாது, அதில் நம்முடைய கழிவு உப்புகள்லாம் வெளியேறாது. கழிவு உப்புகள்லாம் வெளியேறலைன்னா என்ன ஆகும்? இப்போ சிட்டி இருக்குது, சிட்டியில் தூய்மை பணியாளர்கள் யாரும் வரல வேலைக்கு. நீங்கள் குப்பையை போட்டுக்கிட்டே இருக்கீங்க, எப்படி வாழ முடியும் அந்த சிட்டியில்? குப்பை வந்து கொட்டிக்கிட்டே இருக்குது, ஒருத்தனும் இல்லை, வேலை பார்க்குறக்கு ஆள் இல்லை, எப்படி இருக்கும்? அதே தான் நம்ம உடலில் அந்த புரோட்டீன் மெட்டபாலிசத்தில் உள்ள யூரியா, கிரியேட்டினின், அமோனியா, கழிவுப் பொருட்கள் எல்லாமே வெளியேற்றது எங்கே? கிட்னி தான். கிட்னி சட்னி ஆகிட்டா அவ்வளோதான். இரண்டு கிட்னியுமே வேலை செய்யாட்டி தான் அந்த கிரியேட்டின் உப்புகள்லாம் கூடும். நீங்கள் 1.2 வரைக்கும் நார்மல் அப்படின்னு நீங்கள் படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. 0.6 to 1.2 நார்மல்னு போட்டிருப்பான். ஆனால் அந்த 1.2க்கு மேலே 1.4ன்னு போட்டுருந்தீங்களா, அப்போமே 50% கிட்னி சோலி முடிஞ்சுன்னு அர்த்தம். என்ன டாக்டர் 0.2 தானே கூடியிருக்குமீங்க? அது கூடவே கூடாது. அது கிட்னி ரெண்டு கிட்னியில் ஒரு கிட்னி ஒழுங்காக வேலை செய்தால் கூட கூடாது. ரெண்டும் காம்பன்சேட் பண்ணி பார்த்துக்கிடும் வேலையை. ஆனால் அது கூடுதுனாலே ரெண்டு கிட்னிலுமே பழுது இருக்குன்னு அர்த்தம். அப்போ ரெண்டு கிட்னி டேமேஜ் ஆனால் அந்த உப்பு சத்து போகாது, நீர் போகாது. நீர் அளவு குறையுதுன்னு வைங்க. இப்போ நீங்கள் 2 லிட்டர் தண்ணி குடிக்கிறீங்க, வேர்வை மூலமாக உங்கள் மூச்சு காற்று மூலமாக அதில் ஒரு அரை லிட்டரு வெளியில் போயிடுச்சு. மீதி அவ்வளோத்தையும் வெளியேற்றுறது கிட்னியுடைய வேலை. 1.5 லிட்டர் அதை வெளியேற்றணும். 1.5 லிட்டர் பதிலாக 1 லிட்டர் வெளியேற்றுன்னு வைங்களா, மீதி அரை லிட்டரு உடலில் நிற்குது. ஆனால் நீங்கள் 2 லிட்டரே தண்ணி குடிக்கிறீங்க, ஒரு 10 நாளைக்கு குடிக்கிறீங்க. நீங்கள் டெய்லி அரை லிட்டரு உள்ள நின்னா 10 நாளில் எவ்வளோ நிற்கிது? 5 லிட்டரு நீர் உள்ளே நிற்கிது. வெளியே போக வேண்டியது போகலை, உடலுக்குள்ளே தேங்குது. அப்போ பிளட் வால்யூம் என்ன ஆகும்? 10 லிட்டர் ஆயிரும். ஹார்ட்டு 5 லிட்டரு ஹேண்டில் பண்ணுது, 10 லிட்டரு ஹேண்டில் பண்ணும். எப்படி பண்ணும்? மூச்சு திணறல் வந்துடும். நுரையீரலுக்குள்ளெல்லாம் நீர் கோத்துக்கிடும், மூச்சு திணறல் வந்து அவ்வளோதான். அவங்களுக்கு யூஸ்வலாக கிட்னி ப்ராப்ளத்தினால இறந்து போக மாட்டாங்க, ஹார்ட் ப்ராப்ளத்தினால இறந்து போவாங்க. ஹார்ட் ஃபெயிலியர் ஆகிடும், மூச்சு திணறல் வந்துடும், நுரையீரல் லங்ஸுக்குள்ளெல்லாம் நீர் கோத்துக்கிடும், கன்ஜஸ்டிவ் கார்டியாக் ஃபெயிலியர்னு சொல்லி நீர் கோத்துக்கிடும். அதனால் ஹார்ட்டு லங்ஸும் கோஆர்டினேட் பண்ண என்ன ஆகும்?
இன்ஜினும் சரியாக வேலை பார்க்க மாட்டேங்கி, பம்பும் சரியாக வேலை பார்க்க மாட்டேங்கி, எப்படி வண்டியை ஓட்டுவீங்க? வண்டி ஓடாது. அதனால் கிட்னி வந்து பழுதடையாமல் பார்த்துக்கிறது நம்முடைய கடமை. கிட்னிக்கு டேஞ்சரான மருந்துகள் கொடுக்கக்கூடாது. கிட்னியை பாதிக்கக்கூடிய வலி நிவாரணிகளெல்லாம் வருஷ கணக்கில் சிலர் சாப்பிடுவாங்க, அப்படி செய்யக்கூடாது. கிட்னியினுடைய அந்த ஃபில்டர்களை பாதிக்கக்கூடியது உள்ளுக்குள்ள ஹைப்பர் டென்ஷன் இருந்தால் பாதிக்கும். அப்போ ப்ரெஷரை கண்ட்ரோலாக வச்சுக்கணும். அங்கே ரத்தத்தில் ஃபில்டர் ஆக வேண்டியது ரத்தம், சர்க்கரை தண்ணி இல்லை. அப்போ ரத்தத்தினுடைய சர்க்கரை அளவை கரெக்டாக வச்சுக்கணும். ஒரு ஃபில்டர் இருக்குது, நீங்கள் தண்ணி வச்சு ஃபில்டர் பண்ண வேண்டிய ஒரு ஃபில்ட்ரு, அதில் சர்க்கரையும் போட்டு கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணிங்கன்னா ஃபில்ட்ரு எவ்வளோ நாளைக்கு வரும்? அதனால் 300 400 சுகரை வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு 20 வருஷம் வர வேண்டிய கிட்னி 5-6 வருஷத்தில் இல்லைன்னா 10 வருஷத்தில் டேமேஜ் ஆயிரும். ஃபில்டர் டேமேஜ் ஆயிரும். உள்ளுக்குள்ள ப்ரெஷரு, அந்த ஃபில்டரிங் ப்ரெஷர்னு ஒன்று இருக்குது. இங்கே அஃபரண்ட் ஆர்டரின்னுட்டு இங்கேருந்து சப்ளை பண்ணக்கூடிய ப்ரெஷரு, இஃபரண்ட் அங்கேருந்து வெளியில் அந்த ரத்தத்தை எடுக்கக்கூடிய ப்ரெஷர், ரெண்டுக்கும் உள்ள அந்த ப்ரெஷர் கிரேடியண்ட்டில் தான் அந்த நீரெல்லாம் வெளியில் வருது. இப்போ இங்கே ஒரு ப்ரெஷரு ஒரு 10 80 மில்லிமீட்டர் இருக்குன்னு வைங்க, இங்கே ஒரு 60 மில்லிமீட்டர், ரெண்டு 20 மில்லிமீட்டர் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல, அதில் தான் ஃபில்டர் ஆகுது. அப்போ இதெல்லாம் கரெக்டாக உள்ள மெயின்டைன் பண்ணலை, இன்ட்ராகுலாமருலர் ப்ரெஷர் உள்ளே உள்ள ப்ரெஷர்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணலை. ப்ரெஷர் கண்ணாபின்னா 140 வைக்கிறீங்க, 180 இருக்குது ப்ரெஷர் அப்படின்னா என்ன ஆகும்? ஃபில்டர் டேமேஜ் ஆகிப்போம். அப்போ ப்ரெஷர் கண்ட்ரோலு, சுகர் கண்ட்ரோலு, உங்கள் ஹார்ட்டு நல்லா இருக்கணும். நிறைய ஃபேக்டர் இருக்குது. உப்புகள்லாம் ரொம்ப உப்பையே போட்டு சாப்பிடக்கூடாது, உப்பு எக்ஸ்ட்ராவாக போடக்கூடாது ஹைப்பர் டென்ஷன் உள்ளவங்க. ஏன்னா உப்பெல்லாம் வெளியேற்றக்கூடியது நீருடைய கிட்னியுடைய வேலை. உப்பு போகும்போது நீரையும் சேர்த்து எடுத்துகிட்டு போயிடும். அப்போ இன்னும் ஃபில்டருக்கு டேமேஜ். அதனால் சால்ட்டு கொஞ்சம் மிதமாக எடுத்துக்கணும். இந்த மாதிரிலாம் பக்குவமாக இருந்தால் கிட்னியை ரொம்ப நாளைக்கு கொண்டு போகலாம். மெயின் வந்து இப்போ கிட்னி ஃபெயிலியர் நிறைய பேருக்கு வர்ற காரணம் ரெக்கரண்ட் இன்ஃபெக்ஷன். சர்க்கரை கட்டுப்பாடு இல்லைன்னா இன்ஃபெக்ஷன் வந்துடும், அது கிட்னி வரைக்கும் மேலே வரைக்கும் பரவிடும். பைலோனெஃப்ரைட்டிஸ் கிட்னி பாதிப்பு வந்துடும். ரெக்கரண்ட் பைலோனெஃப்ரைட்டிஸ் வந்துடும், கிட்னி போச்சு, ஃபில்டர்லாம் டேமேஜ் ஆகிப்போம். அதனால் கிட்னி இல்லாமல் வாழ முடியாது. கிட்னி ரெண்டும் போயிட்டுனா நம்ம சட்னி தான்.